வணக்கம். தமிழ் பயணி பயணிக்க வாருங்கள். நான் உங்கள் சக்திவேல் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சோழர் கட்டின ஒரு சிவாலயத்துக்கு தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான கோவில். அது அப்படியே அங்கே காட்டுது. இந்த கோவில் வந்து ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு கோவில் இது வந்து. ஏன்னா வந்து குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட ஒரு கோயில் தான் இது. மிக பழமையான ஒரு வரலாற்று மிக்க கோயில். இந்த கோயிலை பற்றின முழு வரலாறு வந்து நான் ஒரு முழு காணொலியாக வந்து நம்ம தமிழ் பயணி சேனலில் போட்டிருக்கேன். மறக்காமல் எல்லாரும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த திருக்கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கோயிலோட பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு சதுரடி பரப்பளவில் வந்து கட்டியிருக்காங்க இந்த திருக்கோயில். இந்த கோயிலோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா குறுங்காலீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு மேலே பழமையான ஒரு திருத்தலமாகும். அதுவும் நம்ம மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட திருக்கோயில் தான் இந்த கோவில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வால்மீகி முனிவரும், அது மட்டும் இல்லாமல் நம்ம ராமபிரான் இருக்காங்க இல்லையா, திருமாலோட மறு அவதாரமான ராமபிரானோட மகன்களான லவனும் குசனும் இந்த கோவிலை வந்து வழிபட்டதாக ஒரு ஒரு புராண கதை ஒன்று இருக்குது. இந்த கோவிலை ஏன் குறுங்காலீஸ்வரர் அப்படின்னு ஒரு பேர் வந்ததுன்னு நம்ம ஃபஸ்ட்டு அதை பார்க்கலாம். ஏற்கனவே சொன்னது போல் சோழ மன்னன் இருக்கார் இல்லையா, மூன்றாம் குலோத்துங்க சோழன். அவர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா தேரில் வந்துட்டு இருக்காரு. தேரில் வரும்போது என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா சக்கரம் வந்து ஒரு சிவலிங்கத்து மேலே ஏறி இறங்குது. அப்படி ஏறி இறங்கும்போது இந்த லிங்கத்துல இருந்து ரத்தம் சொட்டு சொட்டுன்னு சொட்டுது. ரத்தம் வந்து பயங்கரமாக வந்து கொட்டி வெளியே வருது. அதை பார்த்து மன்னர் வந்து பயப்படுறாரு. ஆஹா, இது நம்ம தவறு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு சிவலிங்கத்து மேலே தேர் வந்து ஏறி இறங்குனதுனால அந்த லிங்கத்து மேலேருந்து வர ரத்தத்தை பார்த்தோன்னே அவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப மனம் வருத்தப்படுறாரு. மனம் வருத்தப்பட்டுட்டு அங்கே வந்து சிவனுக்கு வந்து ஒரு ஆலயம் கட்டுறாரு. எப்படியாச்சும் நம்ம ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கோயில் எழுப்புன்னு சொல்லி அந்த கோயில் வந்து எழுப்புறாரு. அந்த சிவலிங்கம் வந்து பெருசாக தான் இருந்திருக்கு முதல்ல. இந்த சக்கரம் ஏறி இறங்குனால அந்த வந்து லிங்கம் வந்து குறுகி போயிடுச்சு. அதனால இந்த கோயிலுக்கு வந்து குறுங்காலீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்ததாக வந்து நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் குசலவம் அப்படின்னு சொல்லுவாங்க. குசலவம்னா வந்து பார்த்திங்கன்னா குள்ளம் அப்படின்னு ஒரு ஒரு பொருளும் இருக்குது. அதனால இந்த கோயிலுக்கு வந்து குசலவ புரீஸ்வரர் அப்படின்னு பேர் வ வழங்குறதா நம்பப்படுது. கோவிலுக்கு வர பக்தர்கள் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து ஒரு மட்டை தேங்காயில் ஒரு மஞ்சள் துணியிலேருந்து இந்த கோயில் வந்து கட்டி அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு பிரார்த்தனை பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி தான் இது. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கால் மண்டப தூண்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு தூண்களிலும் பார்த்தீங்கன்னா ராமாயணத்தை குறிக்கிற மாதிரி காட்சிகள் சிற்பங்கள்லாம் வந்து இடம் பெற்றிருக்கும். அதில் ஒரு தூணில் வந்து பார்த்தீங்கன்னா சரபேஸ்வரர் வந்து காட்சி தராரு. இங்கே ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா ராகு கால நேரத்தில் வந்து ஒரு விசேஷமான ஒரு பூஜை நடக்குதுங்க. அந்த விசேஷமான பூஜை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சரபேஸ்வரருக்கு தான் வந்து வழிபாடு பண்ணுறாங்க. அதை பார்க்குறதுக்கு வந்து ஏராளமான மக்கள் வந்து திரள்றாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இந்த இப்போ நடக்கிறது வந்து ஒரு சரபேஸ்வரருக்கு வந்து இந்த பூஜை பண்ணுறாங்க. நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரதோஷ தினத்தில் தான் அந்த கோயிலுக்கு நாங்கள் போனோம்.
அங்கே பாருங்கள், அங்கே பாலாபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் நல்லா வேண்டிக்கோங்க. நீங்கள் போகிறதா இருந்தால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை போல் நீங்கள் போங்க. அதுவும் ராகு கால நேர பூஜை பார்த்து நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப விசேஷம் இது. அங்கே பாருங்கள், நல்லா வேண்டிக்கோங்க. இங்கே ஒவ்வொரு பதினாறு மண்டப தூண்களையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிற்பங்கள் இருக்கும். ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கே பல புண்ணியங்கள் நம்ம பண்ணியிருக்கணும். இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் பார்க்குறதுனால உங்களுக்கும் அந்த புண்ணியங்கள் வந்து சேரும். இது எல்லா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க மறக்காமல். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா குடமுழக்கு பண்ணுறதுக்காக இருக்காங்க. அதனால் சில வேலைப்பாடுகள்லாம் தான் நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து மூலவரை வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது. அவங்க மூலவரை வந்து நம்ம சில இதில் தண்ணியில் வச்சுருப்பாங்க, நெல்லில் வைப்பாங்கலாம், அந்த மாதிரி சாங்கியெல்லாம் இருக்குங்க இல்லையா? அதனால் அது நடந்துகிட்ருக்கு. இந்த வேலைப்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ இந்த மண்டபத்தூண்களை தான் விசேஷமான பூஜையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் மறக்காமல் போகிறதா இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை போங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த மண்டபத்தூண்லாம் பாருங்களேன், ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி நம்ம சோழ மன்னர் வந்து கட்டியிருக்காங்க. அவர் அந்த காலத்தில் இவர் எப்படி கட்டியிருப்பார் பாருங்கள். இந்த கோபுரங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ நல்லா உயரமாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ இப்பயும் பாருங்கள், ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் கழித்து நம்ம சோழ மன்னரோட குலோத்துங்க சோழன் வந்து காலி தடம் பதிச்ச இடத்துல இப்போ நாமளும் வந்து பதிக்கிறோம் பாருங்கள். அதெல்லாம் எவ்வளோ பெரிய விசேஷம் பாருங்கள். அந்த காலத்தில் ஒரு பொக்கிஷமாக வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த சிலைகள்லாம் பாருங்கள் எப்படி பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இப்போ வரைக்கும் பாருங்கள், காலம் கடந்து நிலைச்சிருக்கிறது ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில்கள் தான். இப்போ வரைக்கும் நம்ம வந்து ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஆயிரம் வருடம் கழித்து நம்ம ஒரு பார்க்குற ஒரு பொக்கிஷம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவில்கள் தான். இங்கே பாருங்கள், இந்த அந்த மரத்தால் செய்யப்பட்ட ஒரு கதவு இருக்குது. அந்த கதவுல எப்பேற்பட்ட சிற்பங்கள் பாருங்கள், எப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்கள். ஆனால் பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இந்த கோவிலில் இருக்க ஒவ்வொரு சிலைகளும் சிற்பங்களும் நம்ம வந்து ஆச்சரியப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பல சுவாரஸ்யமான மர்மமான விஷயங்கள்லாம் கூட இந்த கோயிலேருந்து அடங்கியிருக்கு. அதை நான் போக போக சொல்கிறேன், என்னென்னு பா பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அந்த நடராஜர் சிலையை பாருங்கள், எப்படி தத்ரூபமாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். ஒரு கதவில் வந்து எப்பேற்பட்ட கைவண்ணம் பாருங்கள், நம்ம சிற்பிகளோட கைவண்ணம் பாருங்கள். தருணத்தில் ஒவ்வொரு சிற்பிகளோட அவங்களோட தனித்துவம் வந்து எப்படி தெரியுது பாருங்களேன். அந்த காலத்தில் என்னென்ன டூல்ஸ்லாம் வச்சுருப்பாங்க, ஒரு டூல்ஸும் இல்லாத காலகட்டத்தில் அவங்க இந்த அளவுக்கு வந்து துல்லியமாக வந்து செதுக்கியிருக்காங்கன்னா அதில் எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அதெல்லாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில்களில் மண்டப தூண்களில் பார்த்தீங்கன்னா அந்த சிற்பங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எப்படி இந்த மாதிரிலாம் வடிவமைப்பு கொடுக்க முடிஞ்சுது அந்த காலத்தில்? ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி அவங்களால எப்படி எப்பேற்பட்ட உடல் உழைப்பு போட்டிருப்பாங்க பாருங்கள். இப்போல்லாம் வந்து யாரும் அந்த மாதிரி பண்ண முடியுமான்றது கூட ஒரு சந்தேகம் தான். அந்த காலத்து சிற்பிங்களாம் ரொம்ப ரொம்ப ஒரு ஞானிகளாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டெக்னாலஜி வைஸும் பார்த்தீங்கன்னா கூட இப்போ உள்ள டெக்னாலஜி வைஸ் கூட நம்ம வந்து பண்ண முடியாத அளவுக்கு அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. ரொம்ப துல்லியமாகவும் கட்டியிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விசேஷம். நம்ம யாளிகள்லாம் சொல்லுவோம் இல்லையா, இந்த யாளிகள்லாம் இருந்திருக்குமா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆனால் யாளிகள் இருந்ததுக்கு நம்ம தென்னிந்தியாவில் உள்ள கோயில்களில் பார்த்தீங்கன்னா நிறைய சான்றுகள் இருக்கும். தூண்களில் பார்க்கலாம், நம்ம வந்து கோயிலோட கோபுரங்களை நம்ம பார்க்க முடியும், யாளிகளோட சிலைகளை நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மனிதன் போன்ற ஒரு முகமும் விலங்கு போன்ற ஒரு உடலும் கொண்ட ஒரு மிருகத்தை வந்து பார்க்க முடியுமான்னு சொல்லி கே கேட்டிங்கன்னா இந்த கோவிலை வந்து நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, நான் நிறைய கோயிலில் வந்து பயணம் பண்ணும்போது சில விரு விலங்குகளை பார்ப்பேன், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். முகம் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் மாதிரி இருக்கும், உடல் வந்து பார்த்திங்கன்னா விலங்கு போன்றும் இருக்கும். அது இந்த விலங்கு வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா எகிப்தில் வந்து ஒரு சிலைகளாக சிற்பங்களாக செதுக்கி வச்சுருக்காங்க. அது வந்து தென்னிந்தியா கோயிலில் எப்படி அந்த மாதிரி இங்கேயும் அங்கேயும் ரொம்ப ஒப்பிட்டு மேட்ச் ஆகுதுன்றது ரொம்ப ஒரு ஒரு ஆச்சரியம்தான் இது. ஆனால் தென்னிந்தியா கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிலைகளை நம்ம பார்க்க முடியும், யானையுடைய சிலைகள்லாம் பார்க்க முடியும். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த விலங்கு போன்று ஒரு முகம், மனிதனோட முகம் போன்று ஒரு விலங்கு இங்கே இருக்குன்றதை நான் அதை காட்டுவேன். இந்த கோயிலில் வந்து ஒரு ஒரு அதுவே ஒரு மர்மமான ஒரு விஷயந்தான் நான் காட்டுவேன். இங்கே பாருங்கள், இந்த கோயிலோட சிலைகள்லாம் பாருங்கள். நான் சொல்லி நான் சொன்னேன் இல்லையா வேலைப்பாடு நடந்துகிட்ருக்குன்னு, குடமுழக்குக்காக இந்த மாதிரி வேலைப்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இந்த கோயிலோட தூண்களோட சிற்பங்கள்லாம் பாருங்களேன், நம்ம ரொம்ப ஆச்சரியப்படுத்தும், ரொம்ப பிரமிப்பில் ஆழ்த்தும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு கோவில் இது. இது வந்து ஒரு ஒரு பொக்கிஷமாக நம்ம அதை பாதுகாக்கணும். நல்ல வேளை அவங்க வந்து இந்த இப்போ உள்ள அறநிலையத்துறையை வந்து நல்லா குடமுழக்கெல்லாம் நல்லா பண்ணுறாங்க, நல்லா கோயிலில் சீரமைப்புலாம் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் சொன்னல, அங்கே பாருங்கள், மனிதன் போன்ற ஒரு முகமும் விலங்கு போன்ற ஒரு உடலும் இருக்குது பாருங்கள். அந்த தூணில் பாருங்கள். நான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஜூமில் கூட நான் காட்டுவேன், இதுக்கப்புறம் வர காட்சியில் நீங்கள் வந்து பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், எப்பேற்பட்ட ஒரு கட்டிடக்கலை வந்து பாருங்கள். இந்த குதிரையை பாருங்கள், எப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்கள். நின்ற கோலத்தில் அந்த குதிரை வந்து நின்ற கோலத்தில் வந்து காட்சி தருது பாருங்கள். ஒருத்தர் பாருங்கள், அந்த குதிரையை வந்து தாங்கி பிடிச்சிருக்காரு பாருங்கள், மேலே உட்காந்துட்டு இருக்கிறவர். இதெல்லாம் வந்து ஒரு அருமையான படைப்பு. அந்த காலத்தில் ஒரு கட்டிடக்கலையில் வந்து கை தேர்ந்தவர்கள் சிற்பிகள்ன்றது இதோட சான்று வேறு எதுவும் இல்லை. அங்கே பாருங்கள், ஒரு அந்த உடல் பார்த்தீங்களா, விலங்கும் போன்று இருக்குது பாருங்கள். அந்த நீங்கள் பார்த்தீங்களா முகம் முன்னாடி, இதுதான் வந்து உடல், அந்த மேலே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் எப்படிலாம் வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அந்த மிருகங்கள்லாம் உண்மையாக இருந்திருக்கும், மனிதர்கள் கூட ஹைப்ரிடாக இருந்திருக்கலாம் அப்படின்றது மாதிரி ஒரு காட்சியில் இருக்குமோ அப்படின்ற மாதிரி நம்ம சந்தேகத்தை வந்து எழுப்புது. அந்த காலத்தில் வந்து குதிரைகள் யானைகள் மட்டும் இல்லாமல் யாழி போன்ற மிருகங்களும் இருந்திருக்கும். யாழி மட்டும் இல்லாமல் வேறு வகையான மிருகங்களும் இருந்திருக்கலான்றதுக்கு இந்த கோயிலே ஒரு சாட்சி தாங்க. பாருங்கள், அது முகத்தை பாருங்கள், மனிதன் போன்ற ஒரு முகம், விலங்கு போன்ற ஒரு உடல் அமைப்பு. அந்த காலத்தில் இந்த இந்த நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே இந்த சிற்பம் வந்து எகிப்துலேயும் இருக்குது. எகிப்து நாட்டில் வந்து அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா மனிதன் போன்ற ஒரு முகமும் இருக்கும், விலங்கு போன்ற ஒரு உடல் அமைப்பும் இருக்குது. இது தென்னிந்திய கோயில்களும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இடத்துல நம்ம வந்து பார்க்க முடியும். சிவபெருமானை நீங்கள் பாருங்கள், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. லவனும் குசனும் வந்து சிவபெருமானை வந்து ஒரு லிங்கமாக வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபடுறாங்க பாருங்கள். சிவனோட லிங்கத்தை பார்த்தீங்களா, குறுகலாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம சோழ மன்னன் குலோத்துங்க சோழன், மூன்றாம் குலோத்துங்க சோழன் வந்து தேரை வந்து ஏற்றி இறக்குறதுனால சிவன் வந்து பூமியில் வந்து குறுகி போயிடுறாரு. அதனால தான் குறுங்காலீஸ்வரர் அப்படின்றாங்க. இந்த கதையை மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் நீங்கள் வந்து பகிருங்க.
இந்த கோயிலோட பரப்பளவு பார்த்தீங்களா, எவ் எப்பேற்பட்ட ஒரு பரப்பளவில் கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த சீரமைப்புலாம் பண்ணிகிட்ருக்காங்க இந்த கோவில். இந்த கோயில் சீரமைப்புலாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குன்றது எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. நல்ல ஒரு வேலைப்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அந்த காலத்தில் சோழ மன்னர்கள் வந்து எப்பேற்பட்ட ஒரு மாபெரும் செயலை செஞ்சுருக்காங்க பாருங்கள். இந்த நம்ம வந்து கோட்டைகள் கட்டினா கோட்டையிலேருந்து இடிச்சிருவாங்க. ஆனால் ஆலயங்கள் கோயில் வந்து கட்டினீங்கன்னா கோவில் வந்து எந்த மன்னன் தமிழ் மன்னனும் இடிக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு தமிழ் மன்னர்களும், சோழர்களும் மட்டும் இல்லாமல் பாண்டியர்களும் சரி, சேர மன்னர்களும் சரி, நம்ம சோழர்களும் சரி, எல்லாரும் வந்து கோயில் வந்து எழுப்பியிருக்காங்க. கோயில் வந்து வழிபாட்டு தலம் மட்டும் கிடையாது, அதை தாண்டின நிறைய வரலாற்று சுவடுகளை வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாப்பமாக வச்சுட்டு இருக்கிறது கோயில்கள் மட்டும்தான். எல்லா வரலாற்றையும் தாங்கி நிற்கிறது கோயில்கள் மட்டும்தான். கோயில் வந்து வழிபாட்டு தலத்துக்கு மட்டும் பார்த்திங்கன்னா அது மட்டும் கிடையாது, நிறைய கட்டிடக்கலைகள், ஓவியங்கள், சிற்பங்கள் எல்லாத்தையும் தாங்கி நிற்கிறது கோவில்கள் மட்டும்தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கோவில் வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. கோவில்கள் வந்து தமிழ் மன்னர்கள் வந்து எக்காலத்துலேயும் வந்து இடிக்க இடித்ததாக வந்து வரலாற்றிலே கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கோட்டைகளை இடித்து தரமட்டமாக்கி அந்த கழுதையை விட்டு உழுவுறதெல்லாம் வந்து நம்ம கதையில் வந்து ரொம்ப படிச்சிருக்கோம். ஆனால் எந்த வித ஒரு தமிழ் மன்னர்களும் ஆலயங்களை கோவிலில் வந்து இடித்ததாக வந்து வரலாற்றிலே கிடையாது. சோழ மன்னர்கள் கட்டினா கூட பாண்டிய மன்னர்கள் அது விரிவாக்கம் பண்ணுவாங்க, பாண்டியர்கள் கட்டினா சோழர்கள் விரிவாக்கம் பண்ணுவாங்க தவிர, ஆனால் கோவில் வந்து இடித்ததாக வந்து வரலாற்றிலே கிடையாது. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. அந்த நந்தியை கொஞ்சம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்து ஒரு வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுற்றி வந்து பார்க்கும்போது இயற்கை காட்சிகளோட அந்த நந்தியை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கோயில் வந்து நல்லா பெரிய பரப்பளவில் தான் கட்டியிருக்காங்க. வரலாறு பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு கலப்பிடம் இல்லாதது தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு எப்படி எடுக்கிற எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு ஆதாரங்கள் மூலியமாகவோ இல்லை செப்பேடுகள் மூலியமாகவோ அதில் உள்ள தகவல்கள் வந்து எடுத்து சொல்கிறது தான் வந்து வரலாறு. எந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டது, எந்த மன்னர்களால் கட்டப்பட்டது, அந்த மன்னர்கள் பேர் என்ன, எந்த நூற்றாண்டு சார்ந்தது, இதெல்லாம் எல்லாமே வரலாறு. நம்ம எல்லா மக்களும் வந்து நம்ம கோயிலுக்கு செல்றதுக்கு முன்னாடி நம்ம வரலாறு என்ன, நம்மளோட புராண கதைகள்லாம் என்னன்னு வந்து தெரிஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். அங்கே பாருங்கள், இந்த நந்தி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு வடிவமைப்பு, ஒரு ஃபினிஷிங்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். நல்லா சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி நம்ம சோழ மன்னர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்திருப்பாங்க, வருகை தந்திருப்பாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் என்னென்ன மிருகங்கள்லாம் இருந்திருக்குன்றது நமக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? இப்போ நம்ம தூண்கள்லாம் நம்ம பார்க்குறோம், யாழி சிலைகள் நம்ம பார்க்குறோம், நம்ம விசித்திர மிருகங்கள் கொண்ட நம்ம நிறைய சிலைகள்லாம் பார்க்குறோம். ஒரு வேளை இதெல்லாம் இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? ஒரு வேளை அந்த மாதிரி மிருகங்கள் இருந்திருந்தா அது எல்லாமே தமிழர்களுக்கு தான் அந்த பெருமை வந்து சேரும். அந்த கோபுரங்களை பாருங்கள், இங்கேருந்து நீங்கள் பார்க்கும்போது பாருங்கள், எப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அந்த படைப்பை பாருங்கள், ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள்.
நல்ல ஒரு அற்புதமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோபுரம் இது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு நீங்கள் காலை நேரத்தில் இந்த கோயிலுக்கெலாம் நீங்கள் வரும்போது மனசுக்கே அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். காலை நேர பொழுதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்தை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பறவைகள் பறந்துகிட்ருக்கும். அதை பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திருப்பணிகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அதனால் ஒவ்வொரு மூலவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இப்போ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே வைப்பாங்க, நெல்லுக்குள்ளே வைப்பாங்க. அது மாதிரி வந்து பணிகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ரெடி ஆகிட்ட பிறகு குடமுழக்கு நடத்துவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோயில் குடமுழக்கு நடத்தும் போது நம்ம கட்டாயமாக வந்து வரலாம். ரொம்ப ஒரு விசேஷமான நம்ம குலோத்துங்க நாள் சோழனாலாக கட்டப்பட்ட ஒரு கோவில். சோழ மன்னர்களோட பெருமையை வந்து தாங்கி நிற்குது. இந்த கோவிலோட கோபுரங்கள், தூண்கள் எல்லாமே வந்து சேர்த்து நம்ம வரலாற்று பெருமையிலும் தாங்கி நிற்குது. எல்லாரும் இந்த கோயிலுக்கு கட்டாயம் வாங்க. நம்ம தொடர்ச்சியாக தமிழ் பயணியில் வந்து நிறைய காணொலிகள் வந்து வரலாற்று காணொலிகள் போட்டுட்ருக்கோம். நம்ம கோயில்கள் வீடியோ நம்ம வந்து பதிவு பண்ணிகிட்டே வரோம். நம்ம ஒவ்வொரு கோயில்கள் தூண்களையும் பற்றி, நம்ம ஆர்கிடெக்சர் பற்றி, எந்த தமிழ் மன்னரால் கட்டப்பட்டதுன்னு நம்ம விளக்கிட்டே வரோம். நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம். நம்ம தமிழ் வரலாறுல வந்து எல்லா தமிழ் மக்கள்கிட்ட எல்லா எல்லா மக்கள்கிட்டையும் எல்லா ஊர்களையும் வந்து கொண்டு போய் சேர்த்துட்ருக்கேன். அந்த கடமையை வந்து நான் வந்து தொடர்ச்சியாக நான் வந்து செய்வேன். உங்களோட ஆதரவு எனக்கு க கட்டாயம் நீங்கள் கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நிறைய மக்கள் நீங்கள் ஆதரவும் கொடுக்குறீங்க. நீங்கள் எல்லாம் தொடர்ந்து நம்ம தமிழ் பயணிலேருந்து காணொலியிலேருந்து நீங்கள் பார்த்துட்டே இருங்க. எல்லா மக்கள்கிட்டையும் இதை கொண்டு போய் சேருங்க இந்த வீடியோவை. ரொம்ப நன்றி, வணக்கம்.